ஹாய் எவ்ரிஒன், அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஜெய்சன் சாமுவேல் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழக சட்டசபையில் நேத்தைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதான தமிழக நிதிநிலை அறிக்கையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த நிதிநிலை அறிக்கையை தமிழகத்தின் நிதியமைச்சரான திரு தங்கம் தென்னரசு அவர்கள் சட்டசபையில் நேற்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான பல திட்டங்கள், பல ஸ்கீம்ஸ், பல அறிவிப்புகள், கல்வித்துறை மற்றும் பல துறைகளுக்கான நிதி பகிர்வு மற்றும் பல துறைகளுக்கான பல திட்டங்கள் அவைகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கிறது. திரு தங்கம் தென்னரசு அவர்கள் நேற்றைக்கு இந்த பட்ஜெட்டை தமிழக சட்டசபையில் தாக்கல் செய்திருக்கிறார். அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த பட்ஜெட்டில், என்னென்ன முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது, அதை பற்றி கொஞ்சம் நாம் பார்க்கலாம். நம்ம பட்ஜெட்டில் ரொம்ப டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் இந்த பட்ஜெட் அறிவிப்பிற்கு பிறகு நடந்ததான ஒரு சில காரியங்களை மாத்திரம் நாம் பார்க்கலாம். வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் இந்த பட்ஜெட்டை மிகவும் மோசமான பட்ஜெட் என்று வர்ணித்திருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள்னா யாரு? நம்முடைய தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த பட்ஜெட்டை பற்றி தமிழக மக்களை ஏமாற்றுகிறதான, ஏமாற்றம் அடைய செய்திருக்கிறதான ஒரு பட்ஜெட்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை போகிற போக்கில் தூக்கி வீசியிருக்கிறாரு. அதே போல் தமிழகத்தில் இருக்கிறதான மற்ற கட்சிகள், அது யாரு? மேதாவிகளான பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை, அதை போல் நேத்திக்கு வந்த தவெகவை சேர்ந்த அதனுடைய தலைவர் திரு விஜய், இவங்க ரெண்டு பேரும் தமிழக பட்ஜெட்டு ஏதோ மக்களுக்கு எந்த நன்மைகளையும் கொடுக்காத பட்ஜெட்டுனும், இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, மக்களுக்கு இதில் எதுவுமே இல்லை அப்படின்னு பொத்தாம் பொதுவாக ஒரு கருத்தை சொல்லிட்டு எங்கே போனாங்கன்னு தெரில, ஆள் அட்ரஸ்ஸு எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, தேடி தான் பார்க்கணும். ஆனால் ஒரு கருத்தை மட்டும் அள்ளி வீசிட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம முதலமைச்சரும் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் திரு தங்கம் தென்னரசு அவர்களும் சங்கிகளை அடியோ அடின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருக்காங்க. அது எப்படி தெரியுமா? பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படும் முன்னாலேயே சங்கிகளை அலற வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் வச்சு செஞ்சிருக்காங்க. அது எப்படின்னா, நேத்தைக்கு ஒரு ஆய்வறிக்கை, தமிழகத்தின் நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பாக ஒரு ஆய்வறிக்கை வெளியானது. அந்த ஆய்வறிக்கையில தமிழக பட்ஜெட் அந்த அந்த பிரசன்டேஷன்ல பார்த்தீங்கன்னா, அந்த டாக்குமெண்ட், அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்ல tamilnadu ஓட அந்த ரூபாய் லோகோ, அந்த லோகோவில் ஹிந்தியில் ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஹைஃபன் ஒன்று அந்த ரால வரும். அது ரூபாய் சிம்பலாக நம்முடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வெளியிடப்பட்டதான ஒரு லோகோ. அந்த லோகோவை நம்ம தலைவர் தூக்கிட்டு போட்டார் பாருங்க, நம்ம தமிழில் ரூன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பலை போட்டார். இது இந்தியா முழுவதும் வித்தியாசமாக பேசப்பட்டது. வழக்கம் போல சங்கிகள் இதற்கு அரசியல் அர்த்தம் தேட ஆரம்பிச்சாங்க. இதை வச்சு டிஎம்கே திமுக ஒரு பிரிவினை அரசியலை இந்தியாவில் முன்னெடுத்திருக்கிறது, வகுப்புவாத அரசியலை முன்னெடுத்து இருக்கிறது என்று வர்ணனை செய்தது, விமர்சித்திருக்கிறது. நீங்க விமர்சிச்சுட்டே இருங்க. ஏங்க, ரூ தமிழில் எந்த டாக்குமெண்ட்ஸில் பார்த்தீங்க, தமிழ் டாக்குமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஆர்எஸ் ருபீஸ் அப்படிங்கிற ஷார்ட் ஃபார்மை தமிழில் நம்ம எழுதும்போது ரூன்னு தான் எழுதுவோம். இதை அந்த பட்ஜெட்டில் லோகோவோ லோகோவாக போட்டாங்கன்னு சொல்லிட்டு டிஎம்கே தமிழகத்தை இந்தியாவை விட்டு பிரிக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறதுன்னு ஒரு அரசியல் கற்பிச்சான் பாருங்க. அதுவும் கற்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா உலக மகா மேதாவி, அரசியலில் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவி யாருன்னு தெரியுமா? இந்தியாவின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். திரு நிர்மலா சீதாராமன் அவர்களின் நடவடிக்கைகளை அவருடைய கணவரே விமர்சித்து வருகிறார். அவருடைய பொருளாதாரத்தில் இவர் இவர் கடைபிடிக்கும் பொருளாதார கொள்கைகளை அவருடைய கணவரே ஏற்பதில்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் தமிழக அரசை இந்த லோகோவை மாற்றினாங்கன்னு சொல்லிட்டு கண்டபடி தன்னுடைய ட்விட்டரில் போட்டு வசைப்பாடி இருக்கிறார் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நேத்தைக்கும் அதுக்கு முந்தின நாளும் தமிழக அரசானது, அதுபோல தமிழக முதல முதலமைச்சரும் சங்கிகளை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு அடிச்சு துரத்தியிருக்காரு, துவம்சம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ஃபன்னாக இருக்குங்க. இந்த மீடியாவில், சோசியல் மீடியா ஃபுல்லாக சங்கிகளோட அர அலறல் சத்தம் கேட்க கேட்க ரொம்ப ஃபன்னாக இருக்குது, இனிமையாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் வேதனையாகவும் இருக்கிறது. தமிழகத்திற்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து வருகிறதான இந்த ஏடிஎம்கே கும்பல், பிஜேபி கும்பல், இப்போது இந்த விஜய் கும்பல், தவெக கும்பல்னு சொல்லலாம். இவங்க நினைச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. தமிழகத்திற்கும் தமிழக தமிழக மக்களுக்கும் எதிராக எதிரான இவர்களின் கொள்கைகள் நிச்சயமாக தமிழகத்திற்கு எந்த நன்மையையும் கொடு கொடுக்காது என்பது நிதர்சன உண்மை. ஸோ இப்போதைக்கு இந்த விமர்சனங்களை மாற்றி வச்சுட்டு இந்த பட்ஜெட்டில் அப்படி என்ன ஸ்பெஷலாக நம்முடைய தமிழக அரசானது வெளியிட்டு இருக்கிறது, தமிழகத்தில் என்னென்ன திட்டங்கள் ஸ்பெஷலாக வரப்போகிறது, மக்களுக்கு எப்படி பயன் தரப்போகிறது, அதை ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழக கல்வித்துறைக்கு இந்த பட்ஜெட்டில் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறார்கள். நீங்கள் கடந்த ஒரு சில நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் ஸ்ரீ திட்டம், அதாவது புதிய கல்வி கொள்கை இரண்டாயிரத்தி இருபது, அதை தமிழ்நா tamilnadu ஏற்க மறுப்பதால் மத்திய அரசு தமிழ்நாட்டிற்காக தர வேண்டிய அந்த இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயை தராமல் இழுத்தடிக்கிறது, இழுத்து இழுத்தடித்து கொண்டிருக்கிறது, அதை நிறுத்தி வைத்திருக்கிறது. நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காரு? நீங்கள் என்னடா எங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி கொடுக்கிறது, எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுப்போம்டா பாருங்க, பார்த்து சாகுங்க, பார்த்து சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கல்வித்துறைக்கு வாரி அரைச்சிருக்காரு. உன் ரெண்டு கோடி எங்கே இருக்குது, உன் ரெண்டாயிரம் கோடி எங்கே இருக்குது, நாற்பத்தாறாயிரம் கோடி எங்கே இருக்கிறது? இதுதான் tamilnadu. ஸோ தமிழ்நாட்டு நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் கல்வித்துறைக்கு நாற்பத்தாறாயிரம் கோடியை அள்ளி தந்திருக்கிறார். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். அதே மாதிரி கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்பெறும் விதத்தில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுக்கறதா ஒரு உறுதிமொழி பட்ஜெட்டில் வந்திருக்கு. அதுக்கு பட்ஜெட்டில் நிதி அலோகேட், ஒரு ஃபினான்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் மாணவர்கள் மத்தியில் இந்த பட்ஜெட்டுக்கான வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு கொடுத்துருக்கு. அதே மாதிரி வழக்கம் போல் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு, மேற்படிப்புக்கு போகும் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு கல்வி கடன், கல்வி உதவி கடன் தமிழக அரசு அரசானது கொடுக்க இருக்கிறது. இதுவும் இந்த அறிவிப்பும் பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஸோ வழக்கம் போல் பெண்களுக்கும் இந்த பட்ஜெட்டில் நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். அது என்னென்னா, புதுமை பெண் திட்டம், அதை விரிவுபடுத்துகிறாங்க. அதே மாதிரி இன்னும் பத்து இடத்துல தமிழ்நாட்டில் தோழி விடுதிகள், ஒர்க்கிங் விமன்ஸ் அவங்களுக்கான அந்த ஹாஸ்டல் அதை கட்டி கொடுக்குறாங்க. எண்ணூறு பெண்கள் பயன்படும் விதமாக அந்த தோழி விடு விடுதிகள் இன்னும் பத்து இடங்களில் தமிழ்நாட்டில் வர இருக்கிறது. அதே மாதிரி இருநூற்று எழுபத்தைந்து கோடியில் இன்னும் நிறைய கல்லூரி விடுதிகள் மாணவிகளுக்கான specific to women, specific to girls, school girls, so இவங்களுக்கான மாணவிகள் விடுதிகள் தமிழ்நாட்டில் வர இருக்கிறது. அதை இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மகளிர் உதவித்தொகை, உரிமைத்தொகை பேசிக்கலி, ஸோ அந்த திட்டத்தையும் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். அதே போல் ஆல்ரெடி மகளிர் விடியல் பயணம் திட்டம் இது ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதன் வரிசையில் இந்த திட்டங்களும் பெண்களுக்கான திட்டங்களாக இந்த பட்ஜெட்டில் நிறைய எக்ஸ்பான்ஷனோடு, நிறைய நியூ ஸ்கீம்ஸோடு அறிவிச்சிருக்காங்க. இது பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இந்த பட்ஜெட்டில் சென்னையின் மேம்பாட்டிற்காக, சென்னையில் இருக்கிறதான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்காக நிறைய ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணியிருக்காங்க இந்த பட்ஜெட்டில். ஸோ அதன் வெளிப்பாடாக சென்னையில் வேளச்சேரி டு கிண்டி இங்கே இருக்கிறதான அந்த கூட்ட நெரிசலை போக்கும் விதமாக மறுபடியும் ஒரு மேம்பாலம் அமைப்பதற்கான வழிவகைகள் ஏற்பட போகிறது. அதை இந்த பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்காங்க. அதற்காக எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது வந்து சென்னை இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி சென்னைக்கு மிக அருகே ஒரு துணை நகரம் அமைப்பதற்கான பணிகளும் தொடங்கப்படும் என்று இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை ஆல்ரெடி ஒரு கன்ஜஸ்டட் சிட்டியாக, ஒரு ரொம்ப க்ரௌட்ஸ் கன்ஜஸ்டடாக ரிசைட் பண்ணுறதான ஒரு சிட்டியாக இப்போது அறியப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் சென்னைக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது ஒரு எக்ஸ்பான்ஷன் பிளான். ஒரு சிட்டியை ஒரு சப்சிட்டி மாதிரி சென்னைக்கு மிக அருகே உருவாக்கினால் மக்கள் அங்கே இடம்பெயர முடியும். அதே மாதிரி நிறைய கம்பெனிஸ் சென்னைக்கு அவுட்ஸ்கர்ட்ஸில் வருவதற்கு வசதியாக இருக்கும். ஸோ இது சென்னையில் மட்டும் அந்த வளர்ச்சி இல்லாமல் ஒரு பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை நோக்கி தமிழகம் பயணிப்பதற்கு இது மிகவும் உறுதியாக பயன்படும் என்று நம்பலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் கூட்டு குடிநீர் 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 விநியோகிப்பதற்கான அந்த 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 ஸ்கீம்ஸ் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழகத்தில் ஏழு மாவட்டங்களில் இது அமல்படுத்தப்பட இருக்கிறது. இதன் மூலம் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைய போகிறார்கள். அதே மாதிரி கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் அதை பற்றியும் இந்த பட்ஜெட்டில் ஒரு ஃபண்டை அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க. ஏறத்தாழ மூவாயிரத்து ஐநூறு கோடி கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்று இந்த பட்ஜெட் பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இது ஏழை மக்களுக்கு நிச்சயமாக பயன்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி தமிழகம் முழுவதிலும் டிஸ்பியூட்ஸ் இல்லாமல் அரசு புறம்போக்கு நிலங்களில் இருக்கிறதான ஐந்து வருடங்களுக்கு மேலாக புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருகிறதான மக்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்கிறதான அந்த இனிப்பான செய்தியும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஏற்கனவே பல ரூட்ஸில் மெட்ரோ ஆல்ரெடி பிளான் பண்ணி கட்ட ஆல்ரெடி வேலை முடிந்து இயங்கி கொண்டிருக்கிறோம் மெட்ரோ நிலையங்களை தவிர்த்து இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து கொண்டிருக்கிறதான முடியும் தருவாயில் இருக்கிறதான ஒரு சில மெட்ரோ வழித்தடங்கள் வரும் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பயன்பாட்டுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து இன்னும் நாலு வழித்தடங்களில் மெட்ரோ இயக்குவதற்கான வழிவகைகள் ஆராயப்பட்டு அந்த ரூட்ஸில் அந்த ரூட்ஸ் கண்டறியப்பட்டு அந்த ரூட்ஸ்க்காக அந்த புதிய வழித்தடங்களுக்காக பட்ஜெட்டில் ஏறத்தாழ ஒவ்வொரு வழித்தடங்களுக்கும் எட்டாயிரம் கோடிக்கு மேல் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சென்னையோட சென்னையை சுற்றி இருக்கிறதான மக்களுக்கு, வேலை செய்கிறதான மக்களுக்கு உதவும் விதமாக அவங்களுடைய பயணங்களை எளிதாக்குவதற்காக இந்த திட்டங்கள் செயல்பட செயல்பட் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நிச்சயமாக இது மக்களுக்கு பயன்படும். மக்களின் பயணங்கள் எளிதாகும்.
நிறைய வெயிட்டிங் டைம் குறையும். இன்றைக்கி ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா கார் இல்லாதவங்க, பைக் இல்லாதவங்க, அதே மாதிரி கார் வச்சுருக்கவங்களும் டிராஃபிக்கில் நின்று கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த மெட்ரோ வழித்தடங்கள் எக்ஸ்பான்ஷன் எக்ஸ்பேண்ட் பண்ணியாச்சுன்னா நிச்சயமாக நிறைய மக்கள் இந்த மெட்ரோவை யூஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இது வந்து மக்களுடைய செலவின செலவினங்களை குறைப்பது மட்டுமல்ல, இது நாட்டோட ஒரு வளத்தையும் பெருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நாட்டில் என்வாயன்மெண்ட் ஒரு இஷ்யூ ஒன்று போயிட்டுருக்கு. இப்போது இப்போ வந்து நிறைய பேர் காரில் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. அதுலேருந்து கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் வருது. ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே போச்சுன்னா அது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த மக்கள் எல்லாமே மெட்ரோ வழித்தடங்களில் பயணம் செய்ய ஆரம்பித்தாங்கன்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷனுங்கிறது முற்றிலுமாக குறைக்கப்படும். இது ஒரு ஒரு விதத்தில் குறைக்கப்படும்னா அது என்வாயன்மெண்ட், சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கிறது. ஸோ இப்படிப்பட்டதான திட்டங்கள் நிச்சயமாக ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு திட்டங்களாக பார்க்கப்படுகிறது. பட்ஜெட்டில் இதுக்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பது உண்மை. அதே மாதிரி தமிழகத்தில் மதுரை நகரத்திற்கு பார்த்திங்கன்னா மதுரையில் ஏறக்குறைய நூறு மின் பேருந்துகள் இந்த ஆண்டு வாங்கப்பட்டு மதுரைக்காக மதுரையில் ஓடுவதற்கு அதை அதற்கான வசதிகள் செய்து தரப்படும் என்று பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மதுரையில் மிகப்பெரிய காலணி தொழிற்சாலை ஒன்று வர இருக்கிறது. இதையும் பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த தொழிற்சாலை மூலமாக ஆறாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் அதையும் பட்ஜெட்டில் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் நம்முடைய நிதியமைச்சர் திரு தங்கம் தன் தென்னரசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பட்ஜெட் மூலமாக நடப்பு நிதியாண்டில் நிச்சயமாக வருவாய் பற்றாக்குறை என்பது ஒன்று புள்ளி ஒன்று ஏழு பர்சன்டேஜாக குறையும் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி தமிழக அரசின் கடனும் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் இருபத்தாறு சதவீதம் வரை குறைவடையும் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, மத்திய அரசின் சர்வாதிகார போக்கு, மத்திய அரசின் குடைச்சல்கள், மத்திய அரசானது தமிழ தமிழகத்திற்கு தரப்பட வேண்டிய நிதிகளை தடுத்தி தடுத்து நிறுத்தி வைத்திருப்பது, இந்த சூழ்நிலையில் இந்த பட்ஜெட்டில் மிகவும் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடதா கூடியதான பல திட்டங்கள் நிறைந்ததான ஒரு பட்ஜெட்டாக இது பார்க்கப்படுகிறது. நான் இந்த வீடியோவில் சொன்னது கொஞ்சம்தான், பட் நம்முடைய நிதிநிலை அறிக்கை என்பது மிகவும் பெருசு தான். நீங்கள் வந்து இன்னும் ஆழமாக நாம் போனோம்னா இன்னும் பல திட்டங்கள், ஏற்கனவே இருந்த திட்டங்களில் இன்னும் நிறைய எக்ஸ்பான்ஷன்ஸ், அப்படின்னா விரிவடை திட்டத்தை விரிவுபடுத்துதல், இதற்காக பல கோடிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள். ஸோ நம்ம இன்னும் ப்ரீஃபாக போ இன்னும் டீப்பாக போனோம்னா இன்னும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட போகிறது தமிழக அரசானது. இந்த பட்ஜெட்டில் நிறைய இன்னும் சொல்லியிருக்காங்க பல. அதே மாதிரி நகர மேம்பாட்டிற்கான திட்டங்களுக்காக பல நூறு கோடிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மத்திய அரசோட பெரிய சப்போர்ட் இல்லாமல் தமிழக அரசானது ஒரு டீசென்ட் பட்ஜெட்டை தமிழக மக்களுக்காக நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ஒரு நல்ல நிதிநிலை அறிக்கையை சட்டசபையில் சமர்த்து சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த திட்டங்கள் நிச்சயமாக மக்களுக்கு, அதாவது தமிழக மக்களுக்கு நிச்சயம் பயன்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் விமர்சனத்தை தான் முன்வைப்பாங்க. இதை நாம் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இதையும் நம்ம கடந்து போகலாம். நிச்சயமாக நல்லதை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்றும் மக்களோடு மக்களாக நான் உங்கள் ஜெய்சன் சாமுவேல். நன்றி, வணக்கம்.